வணக்கம் தமிழ் உறவுகளே, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம். நான் உங்கள் ஷிப் மோகன். கப்பலில் இருந்து தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இங்கே வந்து வந்து டெர்மினல் வந்து எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து கப்பல் வந்து நிற்கிறதுக்கு ஆழ்கடலில் வந்து கட்டியிருக்காங்க. இந்த ரோப் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து மாட்டுறதுக்காக. நல்லா தெரியுதா உங்களுக்கு? ரோப்பு கப்பலில் இருந்து அப்படியே வெளியே வந்து இதில் கனெக்ட் ஆகுது. அது பாருங்கள், எல்லாம் தண்ணிக்குள்ளே தான் கட்டியிருக்காங்க எல்லாம். இது ஃபுல்லாகவுமே தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. கப்பல் வந்து இதான் நிற்கிது. மக்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்கள். இது ஒரு என்ட்ரன்ஸு, அது ஒரு என்ட்ரன்ஸு. எப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த போர்ட் வந்து கிரீஸில் இருக்குது. நீங்களும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷிப் மோகன். நன்றி, வணக்கம்.